இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தின் ஆறாவது ராசி கன்னியா ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசி. இந்த கன்னி ராசி நேயர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆங்கில வருடத்தினுடைய பலன்கள். ஐந்தாம் இடத்தில் சனி, ஆறு மற்றும் ஏழில் குருவினுடைய சஞ்சாரம், நாலு மற்றும் மூன்றாம் பாவத்தில் கேதுனுடைய சஞ்சாரம், ஒன்பது மற்றும் எட்டாம் இடங்களில் ராகுனுடைய சஞ்சாரம். இதை சந்திக்க போகிறார்கள். இவருடைய பலன்கள் எப்படி இருக்கும்?
கன்னியாராசி அன்பர்களே, இந்த வருடத்தினுடைய முற்பகுதி தங்களுக்கு ஒரு சாதகமான காலம் என்று சொல்லலாம். வருடத்தினுடைய முற்பகுதியில் பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். பொருளாதாரம் மேன்மையடையும். புதிய வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய காலமாக அமையும். திருமணம் தடைப்பட்ட பலருக்கு மிக விமர்சையாக திருமணம் நடைபெறக்கூடிய காலமாக இந்த வருடம் அமையும். அதேபோல் எதிர்பார்த்த இடமாற்றங்கள், வேலை சார்ந்த இடமாற்றம், தொழில் சார்ந்த இடமாற்றம் தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலமாக அமையும். மகான்களுடைய சந்திப்பு, பெரியவர்களுடைய சந்திப்பு தங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்படக்கூடிய காலமாக அமையும். குறிப்பாக சொல்வதென்றால் வருடத்தினுடைய முற்பகுதி தங்களுக்கு மிக மிக சாதகமான காலமாகவும், அதேபோல் வருடத்தினுடைய பிற்பகுதி என்று சொல்லக்கூடிய காலங்களில், பிற்பகுதி என்று சொல்லக்கூடிய நான் குறிப்பிடக்கூடிய காலம் ஜூன் முதல் டிசம்பர் வரை எல்லாருக்கும். முற்பகுதி என்று சொல்லக்கூடிய காலம் ஜனவரி முதல் மே கடைசி வரை முற்பகுதி, ஜூன் ஃபர்ஸ்ட்ல இருந்து டிசம்பர் பிற்பகுதி. அப்போ பிற்பகுதி வருடத்தினுடைய பற்ப பிற்பகுதி கன்னியா ராசி அன்பர்களுக்கு வருடத்தினுடைய முற்பகுதி எவ்வளவு மிக சிறப்பாக இருந்ததோ அதற்கு நேர் பதமாக எல்லாமே அமையக்கூடிய காலமாக அமையும். அதனால் தாங்கள் இந்த ஜோதிடம் தெரிந்து கொண்டதன் மூலமாக, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நேரங்காலத்தை அறிந்து கொண்டதால் முற்பகுதியில் அனைத்தும் சிறப்பாக செய்து முடிப்பது நல்ல பலனாக அமையும். வருடத்தினுடைய பிற்பகுதியில் திருமணம் தடை, பொருளாதாரம் பின்னடைவு, கணவன் மனைவி ஒற்றுமை குறைவு, பெரியோருடைய பகை, வழக்குகள் தோல்வி, இதுபோல பலவிதமான எதிர்ப்பதமான செயல்கள் நடைபெறக்கூடிய காலமாக இருப்பதால் நேரம் காலத்தை அறிந்து கொண்டதால் நீங்கள் வந்து வருடத்தினுடைய முற்பகுதியில் அனைத்தும் சிறப்பாக முயற்சி செய்தால் சிறப்பாக அமையும். ஒரு பழமொழி சொல்வார்கள், நல்லோர் செய்யாததை நாள் செய்யும் என்பார்கள். நல்ல மனிதர்கள் செய்ய முடியாத காரியத்தை கூட நல்ல நாள் ஒரு மனிதனுக்கு செய்து கொடுக்கும்.
கன்னிராசிக்கு வந்து இப்போ பிற்பகுதியில் கொஞ்சம் மத்தியமமான காலகட்டமாக இருக்குங்கிற ஒரு கருத்து நிலவுவதனால முற்பகுதியில் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள், திருமணங்கள், மற்ற எதையுமே நீங்கள் செய்து முடித்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த பிற்பகுதியிலையும் முற்பகுதியிலையும் சேர்த்தே அவங்க வழிபட வேண்டிய தெய்வமும் செய்ய வேண்டிய பரிகாரமும் கன்னியாராசி.
துர்க்கை, அதாவது சிவதுர்க்கை வழிபாடு.
ம்
சிவதுர்க்கை அப்படின்னா துர்க்கையில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று விஷ்ணு துர்க்கை இருக்குது, சிவதுர்க்கை இருக்குது. சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை சிவதுர்க்கை. விஷ்ணு துர்க்கை சங்கு சக்கரம் இருக்கும், சிவதுர்க்கை வேற ரூபம். சிவதுர்க்கை வழிபாடு செய்து துர்க்கை அம்பாளுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எலுமிச்சம்பழம் மாலையும் எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்து குங்குமார்ச்சனை பண்ணால் பலன் சிறப்பாக அமையும்.
ஆமாம், அதுவே பரிகாரமாக இருக்கும். செய்ய வேண்டிய தானங்கள் எதுவும் இருக்கா?
கண்டிப்பாக தானங்கள் என்ன, புளிப்பான பழங்கள் வந்து வாங்கி யாருக்காவது தானம் கொடுக்கறது, புளிப்பு வகையான பழங்கள்.
ம் பழங்கள். ம் புளிப்பு சுவையுள்ள பழங்கள் வாங்கி தானம் கொடுப்பதும், சிவாலயங்கள் இருக்கக்கூடிய துர்க்கை அம்பாளுக்கு எலுமிச்சம் பழம் மாலையும் அதோடு சேர்ந்து குங்கும அர்ச்சனையும் செய்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த கிரக தாக்கங்கள் குறைந்து அதில் மேன்மையான பலன், ஒரு சமநிலையான ஒரு காலகட்டமாக இந்த வருடத்துடைய பிற்பகுதியை நீங்கள் கொண்டு செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சிறப்பான பலனாகவே கன்னியாராசிக்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம் இந்த ஆண்டு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.